வணக்கத்திற்குரிய வன வீடு வரை வருக வருக வந்தாரை வருக வருக வரவேற்று இன்முகம் காட்டி இன்புறும் சங்க தமிழ்நாட்டு மறுபடி எங்கள் கூட விளக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்க சொல்லி விளங்க உரைத்தார். வேண்டிய உதவி செய்ததாக இருக்கும் எடுத்து உரைங்கள் வீடு வரை
வந்தாரே ஒரு வரவேற்று வாழ வைக்கும் வண்ண தமிழ்நாட்டில் அகில ஒன்றான குறிஞ்சி நாட்டின் கொற்றவன்பட்ட குலக்கொடியே. என் பேர் கந்தவிடன், தாய் பேர் மீனாட்சி விடுவச்சி, தந்தைய சொக்கை சிவடன். நான் காலையிலிருந்து காலை கணங்கள் முடித்துக் கொண்டு தாய் தரமாசி பெற்று வந்தேன் வீட்டுக்கு. கண்டேன் ஒரு மாலை கொண்டேன் அது காதலாசியால் மானை பிடிந்தவுடனே மானவு வெறுண்டோடு பிடித்து மானோடு நாடோடு நானோடு மானோடு மானோடு நானோடு இப்படியாக இங்கு வந்தமான் தங்களுடைய திணைவனத்துக்குள்ளே நின்று விட்டது. ஆனால் தங்களுடைய காவலர்களும் மான்குட்டி மட்டும் உள்ளே விட்டுவிட்டு என்னை மட்டும் தடுத்து விட்டார்கள். காரணம் கேட்டேன். இடத்திற்கு தலைவியான தங்களிடத்தில் அனுமதி கேட்க வேண்டும் என்று தெரிவித்தார்கள். எடுத்த தலைவி அப்படிங்கிற முறையில அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் கேட்டுக்கொள்கிறாக இங்கு வந்திருக்கூடிய மானுக்குண்டான பெருமையை கூறு சற்று கவனமாக கேளுங்கள்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானமா,
குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறந்தமான இளமையான அழகுமானமா.
கலைமானம்மா சிலைமானம்மா, இது காதோரோ இசைபாடோ கவிமானம்மா.
குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறந்தமான இளமையான
காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானமா, மலையோரோ சிலையான மாயம் ஏனமா, என்ன மனசுக்குள்ளே மறைச்சு வச்ச பாசம் தானமா. மலையோரோ சிலையான மாயம் ஏனமா, என்ன மனசுக்குள்ளே மறைச்சு வச்ச பாசம் தானமா. கலையழகும் தமிழும் தண்ணி புதுமை மானமா,
கலையழகும் தமிழுகின்ற புதுமை மானமா.
கலையழகும் தமிழும் தண்ணி புதுமை மானமா, இரு கண்ணுக்குள்ளே என்ன வச்ச நேசம் தானமா, இரு கண்ணுக்குள்ளே
கண்ணுக்குள்ளே எல்லாவற்ற நேசம் தானம்மா.
குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானமா.
காட்டுக்குள்ளே வந்து
ஆனாமா
வள்ளிமானு வந்ததெல்லாம் உண்மைதானமா, இதை வெள்ளி மல்ல காடு கொண்டு போவேனானமா. வள்ளிமானு வந்ததெல்லாம் உண்மைதானமா, இதை வெள்ளி மல்ல காட்டு கொண்டு போவேனானமா. நல்லபடி உள்ள வந்து காட்ட பாரமா,
நல்லபடி உள்ளே வந்து காட்ட பாரமா. நல்லபடி உள்ளே வந்து காட்ட பாரமா.
இல்லை என்று சொல்லிடாத வள்ளி மானமா, இல்லை என்று சொல்லிடாத வள்ளி மானமா. குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானமாம், கலைமானம்மா சிலைமானம்மா, இது காதோரோ இசைபாடோ கவிமானம்மா.
குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மருதமான இளமையான அழகுமானமா.
ஆக எப்படியாலும் மறைத்து வைத்து இல்லை இல்லை என்று சொல்லாமல் இருக்கிறது தருகிறேன் சொல்லி தங்களுக்கும் தங்களுடைய பெற்றோர்களுக்கும் தங்கள் நாட்டை சார்ந்த மக்களுக்கும் பெருமை தெரிவிக்கிறோடு வெகு நேரமாக நிலையாக நின்று கொண்டிருக்கிறேன். எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
பகுமானத்தை பாரு. எங்க இருந்து வரீங்க?
வெள்ளிமலையிலிருந்து வரேன் சொன்னேன்.
வெள்ளிமலையிலிருந்து மான்குட்டியை பிடிக்க முடியாம அங்கிருந்து தோத்தி வந்துருக்கீங்க.
பிடிக்க முடியாமலாம் இல்ல, உங்ககிட்ட அனுமதி கேட்டு வந்திருக்கிறேன்.
அப்புறம்
விரட்டி வந்தேன். உங்களுடைய கட்டுப்பாட்டு வளையத்துக்குள்ள இருக்கிறது. நீங்க அனுமதி கொடுத்துட்டு அப்படின்னா பிடிச்சு போயிருவேன்.
அது உங்களுக்கான மான்குட்டியா இருந்தா உங்களை பார்த்த உடனே நின்று இருக்கணுமே, அப்புறம் ஏன் வந்து உங்களை விட்டு போடுச்சு?
ஓஹோ, நின்னுட்டு தானே இருக்குது, நின்னுட்டு தானே இருக்குது.
ஆ, நின்றுட்டே இருக்குன்னா அப்புறம் என்ன பிடிக்க வேண்டியதானே?
ஆ, உங்களுடைய வனத்துக்குள்ள நின்னுட்டு இருக்கு. நீங்க அனுமதி கொடுக்கணுமா இல்லையா?
நான் அனுமதி கொடுத்தா நீங்க பிடிச்சிருவீங்களா?
அனுமதி கொடுத்தா பிடிச்சிட்டு போயிருவேன்.
அனுமதி கொடுக்கலைனா கொடுக்கலைனா கொடுக்கவே மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
கொடுக்க வச்சு பிடிச்சிட்டு போயிருவேன். கொடுக்க வச்சு பிடிச்சிட்டு போயிருவேன். திமுறா?
ஆமான்னு வச்சுக்கோங்க. ஆமா.
அப்படியா? இல்ல கொடுக்க வச்சுட்டா?
சாமதான பேத தண்டம்.
சரி.
சாமம்னா என்ன?
என்ன?
சொல்றது.
சரி.
தானம்னா என்ன? கேட்கறது. பேதம்னா என்ன?
என்ன என்ன
என்ன கொடுக்க முடியுமா முடியாதா, நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னு கொஞ்சம் அதட்டி கேட்கறது.
முடியுமா முடியாதா? சரி.
தண்டம்னா என்ன? அடி உத வெட்டு குத்து அந்த மாதிரி சண்டைக்கு வந்துடும்.
யாருக்கு? ஓ சரி.
அப்ப என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
எந்த விதத்துல கேட்டா எது கிடைக்குமோ அந்த விதத்துல கேட்டாதான் அது கிடைக்கும்.
சரி. ஆமா.
இப்போ ஒரு பெண்மகள் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு பொண்ணு,
எது? சரி.
ஆஹா, ஒரு அழகான பெண்மணி இருக்கான்னு வச்சுக்கோங்க. என்ன மாதிரி என்ன மாதிரி ஒரு அழகான பெண்மணி.
எது? இதுதான் உலகமாக நடிப்புங்கிறது. பொய் சொல்றதுக்கு ஒரு என்னமா
ஏங்க
யாரு ஏது சொல்லலாம், அழகான பொண்ணு.
அழகான பெண்ணா?
அப்ப என்னைய மாதிரி அழகான பொண்ணு அழகா இல்லையா?
உங்களெல்லாம் அழகுன்னு சொல்ல முடியுமா?
அதானே
என்னங்க நியாயம் அது?
என்னங்க எங்க அழகுங்கிற வார்த்தை எழுதியாவது பார்த்திருக்கிறீங்களா?
ஏன் நீங்க முன்ன பின்ன அழகெல்லாம் பார்த்தது
ஏ
நான்
கிடையாதா?
என்ன என்ன சொல்றீங்க?
பார்த்திருக்கிறேனே. நான் பார்த்ததுனால சொல்றேன். நான் அழக பார்த்திருக்கிறேன், அதனால நீங்க அழகு இல்ல அப்படின்னு சொல்றேன்.
அழகு இல்லைன்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
நீங்க எப்படி அழகுன்னு சொல்றீங்க?
ஆ?
நீங்க எப்படி அழகுன்னு சொல்றீங்க?
அழகு என்பது முகத்தை வைத்து வருவதா?
இல்லையே.
வேற ஏதோ போட்டிருக்க ஆடை வச்சு வருதா?
உள்ளத்தை வை கிடையாது,
கண்ணு அழகா இருந்துச்சுன்னா கண்ணு அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரியா?
கிடையாது. அதெல்லாம் பொய் தான்.
வேற எதை வச்சு? சரி, வேற எதை வச்சு சொல்றீங்க?
உள்ளம் அழகா இருக்கணும்.
ஆ, உள்ளம் அழகாக இருந்தால் என்ன அழகா இருக்கும்?
முகம் அழகாக இருக்கும்.
வெளி தோற்றம் அழகா இருக்கும்.
ஆமா,
உண்மையாகவே எனக்கு உண்மை உள்ள அழகான உள்ளம், உள்ளத்தின் நல்ல உள்ளம்.
அதை நீங்களே சொல்லாதீங்க.
ஏன்னு கேளுங்களேன், இரவு பூரா தூக்கமே வர மாட்டேங்குது.
என்னது? என்ன சொல்றீங்க?
ஆமா, நானும் எத்தனை அப்படி கிடையாது, நானும் எத்தனை எத்தனையோ மாத்திரையெல்லாம் வாங்கி போட்டு பார்த்துட்டேன், எத்தனையோ ஊசி ஊசியா போட்டு பார்த்துட்டேன், ஆனா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
எங்க உங்க வேலை அந்த மாதிரி? மாத்திரை போடுறீங்களா? யாருக்கு வராதுங்க.
ஏன்னு கேளுங்க, உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதாம். அதனால
இறைவா.
கட்டுறா கிளாப்ஸ. அதனால
சரி,
என் உள்ள உறங்காததுக்கு காரணம் நானே, அது நானே.
நல்ல விஷயம்தான்.
அதனால ஆ கரெக்டு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க என்ன ஏமாத்தணும்னு நினைக்க வேணாம்.
என்ன சொல்றீங்க? சரி
நீங்க என்ன ஏமாத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தான் ஏமாந்து போவீங்க.
சரி, நான் ஏன் ஏமாந்து போறேன்?
அப்புறம்
நான் உங்களை ஏமாத்த நினைக்கவே இல்லையே.
உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா.
இறைவா, தூக்கமே வராது உங்களுக்கு, விடுங்க.
நானே நானே.
யாரு?
சரி பரவாயில்ல. இப்ப மான்குடி மான்குடி தானே தேடி வந்தீங்க?
நீங்க மட்டும் தான் சொல்றீங்க நல்லா உள்ளன்னு, அதுக்கு தானே வந்திருக்கேன்.
மான்குடி தானே தேடி வந்தீங்க?
ஆமா
மான்குட்டி இங்க இல்ல. குறிஞ்சி நிலம், மலையும் மலை சார்ந்த பகுதி.
இருக்கு.
இந்த இடத்துல மான் வாழ்வதற்கான வாய்ப்புகளே இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி சரி,
அப்ப தெரிஞ்சிருந்து இங்க இருக்கனா அப்ப ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கிறது என்றுதானே அர்த்தம்.
சூழ்ச்சியா?
எப்பொருள் யார் யார் கேட்பினா அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னாங்க.
சரி, ஓஹோ,
யார் என்ன சொன்னாலும் நம்ப கூடாது. ஆராய்ந்து அறிந்து தெளிவுபட தெரிந்து அதற்கு பிறகாக தன்னுடைய அறிவுடைமை பயன்படுத்தி அதற்கான பதிலை சொன்னால் மட்டுமே சிறந்ததாக அமையும் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
சரி.
உங்களை நான் விசாரிக்கலாம்னு நினைக்கிறேன்.
விசாரிக்கிறீங்களா?
ஆமா, அப்புறம் விசாரிச்சாதானே எது உண்மை எது பொய்ன்னு தெரியும்.
என்ன விசாரணை பண்ண போறீங்க? ஓ, அந்த வழியில விசாரிக்கிறீங்க.
ஆமா.
எங்க விசாரணை பண்ணுங்க பாப்போம்.
லா லா லா. இல்ல பொற ஏறிடுச்சு. ல ல ல ல ல ல லா. ஆ, ம். பட்டுத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். பட்டுத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள். பட்டுத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். முள்ளில் ஆடும் நெஞ்சம், கல்லில் ஊறும் கண்கள், தங்கத்தட்டில் பொங்கும் இன்பத்தேன் போல் பெண்கள். முள்ளில் ஆடும் நெஞ்சம், கல்லில் ஊறும் கண்கள், தங்கத்தட்டில் பொங்கும் இன்பத்தேன் போல் பெண்கள். சாட்டை கொண்டு போடச் சொன்னால் எங்கே பாடும் பாடல், தட்டி தட்டி ஆடச் சொன்னால் எங்கே ஆடும் கால்கள். நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள்.
ஓஹோ, உண்மைதான் சொன்னேன்.
பட்டுத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். நீலை கண்ணாடி கண்ணம் கண்ணில் ஆகா, அதில் கையூறும் கிண்ணம் என்று ஓஹோ, அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா, அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா.
ஓ
யா
ஓ.
ஓ முத்தம் சிந்து முத்து முல்லை வண்ண சிட்டு, மேடை கண்டு ஆடும் பெண்மை ரோஜா மொட்டு, வேட்டையாடும் மானுக்கென்ன வெட்கம் எந்த பக்கம், வெள்ளை பூவின் நெஞ்சில் மட்டும் திட்டம் உங்கள் திட்டம். நில்லுங்கள் நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள் துணிந்து சொல்லுங்கள், பட்டத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். நாடு கண்ட பூங்கொடி காடு வந்த காரணம் ஒரு முறை என்னை பார், தேடி வந்த நாடகம் கூடி வரும் வேளையில் மறுபடி என்னை பார். நாடு கண்ட பூங்கொடி காடு வந்த காரணம் ஒரு முறை என்னை பார், தேடி வந்த நாடகம் கூடி வரும் வேளையில் மறுபடி என்னை பார். அடை போட்டு பிடித்தாலும் கிடைக்காதது. நில்லுங்கள் நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள் துணிந்து சொல்லுங்கள், பட்டுத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். துடித்து எழுந்ததே குதித்து சிவந்ததே, கதை முடிக்க நினைத்ததே. நில்லுங்கள் நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள் துணிந்து சொல்லுங்கள், பட்டுத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். பட்டுத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். டும் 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 டும்.